வேர்ல்டு லீடர்லாம் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, ஹமாஸுக்கும் பாகிஸ்தான் ஆர்மிக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை போலையப்பா, ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ஹமாஸுன்றது ஒரு தீவிரவாத குரூப், ஆனால் ஆர்மி பாகிஸ்தான் ஆர்மின்றது ஒரு கவர்மெண்ட் ஆர்கனைஸ்டு ஒன்று, அதாவது உலகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆர்மி. இது நல்லதுக்கு. ஆனால் அவங்களையும் இவங்களையும் ஏன் சேர்த்து முடிச்சு போடுறாங்க அப்படின்னா, அது என்ன அப்படின்னா இவங்களை அடித்து நொறுக்கணும். அது வந்து அவங்க வந்து ஆர்மி பேஸையோ இல்லை வேறு ஏதாவது கவர்மெண்ட் இதையோ அவங்க இதை குறி வைக்கவே மாட்டாங்க. அவங்களோட முழு குறிக்கோள் சிவிலியன்ஸ், பொதுமக்கள். இப்போது நம்ம இங்கேருந்து ஆப்ரேஷன் சிந்தூர்னு ஒன்று நடத்தினோம் இல்லையா, அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் சிவிலியன்ஸை எந்த விதத்துலேயும் அஃபெக்ட் பண்ணல. முழுக்க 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 அவங்களோட அந்த தீவிரவாத அமைப்புகள் இருக்கு இல்லையா, அவங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸாக பார்த்து தான் அடிச்சது. அப்படி அடிக்கிறப்ப சில நேரங்களில் சில சேதாரங்கள் தவிர்க்க முடியாமல் வரும். அதையெல்லாம் வந்து தடுக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். அதுக்கு பாகிஸ்தானோட பிரதமர் பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகி வீல் வீல் வீல்னு கத்துனாப்புல, நான் பழி வாங்குவேன், நான் எப்படி திருப்பி அடிப்பேன்னு மட்டும் பாரு, என் அடியை நீ பார்த்தது இல்லையே சகல, இனிமேல் நீ பார்ப்பன்ற மாதிரியே கத்துனாப்புல. நம்ம கூட வழியில் கத்துறாப்புல அப்படின்னு தான் நினச்சேன். அது வழியில் இல்லை, வெறியில் உண்மையிலேயே கத்திருக்காப்புல. அவங்களும் சில திட்டங்களை வச்சுருந்துருக்காங்க. ஆனால் அது அத்தனையுமே ஏற்கனவே எதிர்பார்த்தது தான். அதாவது இந்தியாவோட எல்லையோர பகுதிகளில் எப்படியும் பாகிஸ்தான் ஒரு அட்டாக்கு நடத்தும், அது ஆர்மி நடத்துதோ இல்லை இவங்க வேறு ஆளுகளை வச்சு நடத்துகிறாங்களோ, ஆனால் கண்டிப்பாக நடத்தும் அப்படின்றது எல்லாரும் ஓரளவுக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரியே நேற்றைக்கு நைட்டு, அதான் எட்டாம் தேதி நைட்டு ஒன்பதாம் தேதி விடிய காலையில் பல அட்டாக்குகள் ட்ரை பண்ணியிருக்காங்க பாகிஸ்தான்லேருந்து. ட்ரோன் மூலியமாகவும் மிசைல் மூலியமாகவும் நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ராஜஸ்தான் ஓரமாக, குஜராத் ஓரமாக, ஜம்மு காஷ்மீர் ஓரமாக, இது அத்தனையும் வந்து அட்டாக்குக்கு ரெடியாக இருந்திருக்கு. அவங்களும் அடிச்சிருக்காங்க, மிசைல் அடிச்சிருக்காங்க. ஆனால் நம்மளோட ஐஏஎஃப் இருக்கு இல்லையா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ், அது நீ என்னதான் அசால்ட்டாக லெஃப்ட் ஹேண்டில் தட்டிட்டு போவாங்க மேலே, அந்த மாதிரி மிசைலாக இருக்கட்டும் ட்ரோனாக இருக்கட்டும் நிறைய அட்டாக்கு அவங்க வந்து நம்ம ஆளுக வந்து தடுத்து ஆடியிருக்காங்க. நிறைய இடத்துல வந்து சத்தம், ஏவுகணை விழுகிறது, குண்டு போடுறது, இது எல்லாமே கேட்குது. ஆனால் எதுவுமே கீழே சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு லேண்டே ஆகலை. எல்லா இடத்துலையும் கையை முடிச்சு விட்டு திருப்பி முதுகுலேயே குத்தி அமுச்சு விட்டாங்கன்னு வைங்களேன். இதில் பாகிஸ்தானோட சூப்பர் சோனிக் அந்த ஜெட் ஒன்று எஸ் செவன்டீன் நினைக்கிறேன், அதை வந்து இந்திய இராணுவம் அடித்து மல்லாக்க படுக்க வச்சிருச்சு. இது ரிப்போர்ட்டு.
ஆர்மி கொடுத்த ரிப்போர்ட். அது இல்லாமல் ரெண்டு ஜெட் ஃபைட்டர்ஸ், அதையும் ஜேஎஃப் சிக்ஸ்டீன் நினைக்கிறேன், அதையும் வந்து அடித்து காலி பண்ணிட்டாங்க. அதே நேரத்தில் இன்னொரு அன்கன்ஃபர்ம்டு நியூஸும் ஒன்று உண்டு. அது என்ன அப்படின்னா, கராச்சி போர்ட்டு, அது இன்னும் ஒரு ரெண்டு மூணு இடங்கள் முக்கியமான இடங்களில் Indian Navy missile attack after nineteen seventy ஒனுக்கு அப்புறம் மிசைல் அட்டாக் அடிச்சிருக்கு, அதனால போர்ட்டு கதி கலங்கி போய் கிடக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அன்கன்ஃபர்ம்டு நியூஸ். அதே நேரத்தில் அந்த போர்ட்டில் வெடி விபத்து மாதிரி ஒன்று நக நடந்தது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. பட் ஆனால் அது உள்ளுக்குள்ளே நடந்ததா இல்லை நம்ம அடித்ததுனால நடந்ததா அப்படின்றத பற்றி இது வரைக்கும் எந்த விதமான ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டும் வரல. ஆமாம், நாங்கள் தான் அடித்தோம், இந்தியா சொல்லிடும், ஆமாப்பா நான் தான் அடித்தேன், என்ன பண்ண போகிறேன், முடிஞ்சால் என்ன வேணாலும் பண்ணிக்க, இதை இந்தியா சொல்லும். பட் ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வரல. இதை தாண்டி நிறையா வதந்திகள் போகுது, புரளிகள் கலப்புறாங்க, ஏகப்பட்டது அங்கங்கே. ஸ்டாண்டர்டு நியூஸ் சேனல்ஸு நிறையா அன்கன்ஃபர்ம்டு அன்ஹேப்பன்டு நியூஸ் எல்லாம் வந்து சொல்கிறாங்க ஸ்டாண்டர்டு நியூஸ் சேனல்ஸு. அது எந்த இடத்துல அவங்களுக்கு கிடைச்சது, அந்த சோர்ஸை எல்லாம் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்றத பற்றிலாம் இது வரைக்கும் தெரியலை. பட் ஆனால் பாகிஸ்தான் அடிக்க நம்மளை ட்ரை பண்ணது உண்டு, நம்ம தடுத்தது உண்மை. ஆனால் நம்ம திருப்பி அடித்தோம் அப்படின்றது எந்தெந்த இடங்கள்ல அப்படின்றது இது வரைக்கும் சரியாக தெரில. ஆனால் இந்தியாவோட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதை மட்டும் இந்தியா யூஸ் பண்ணிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது பாகிஸ்தானால். உண்மையிலேயே ஒன்றுமே பண்ண முடியாது. பிரம்மோஸ் நமக்கு ரஷ்யாவுக்கும் இருக்கிற அந்த கூட்டு ஒப்பந்தத்தில் தயாரான அதிவேக மிசைல், அது மட்டும் இந்தியா யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துருச்சுன்னா இந்த மாதிரிலாம் சின்ன சின்னதாலாம் இருக்காது, ஒரேடியாக முடிச்சு விட்டு சோழியை முடிச்சிருவாங்க. மு அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப பயங்கரமான ஒரு வெப்பன் அப்படின்னா வந்து அது பிரம்மோஸ் தான். இந்த பிரம்மோஸை யூஸ் பண்ணுறதா இல்லையா அப்படின்றது தான் இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. பார்ப்போம். நிறையா ஃபைட் இருக்குது, நிறையா அட்வென்ச்சர்ஸ் இருக்குது, ஆக்ஷன் பேக் நிறையா இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக போயிடக்கூடாதுன்றது தான் எல்லாருடைய எண்ணமும். இதுக்கிடையில் ஏதாச்சும் ஒன்று பண்ணி போரை நிப்பாட்டி தீவிரவாதத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒன்று சேர்ந்தால் நம்மளோட ஒட்டுமொத்த கவனமும் அந்த பக்கம் போகலாம். ஆனால் பாகிஸ்தான் அதுக்கு ஒத்து வருமா அப்படின்றது தான் பெரிய கேள்வி.